அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதந்தோறும் வரும் பௌர்ணமி இந்திய கலாச்சாரம் மற்றும் இந்து மதத்தில் மிகவும் முக்கியமான நாளுன்னு சொல்லலாங்க. சந்திரன் முழுமையாக ஒளிரும் இந்த நாளில் பல ஆன்மீக செயல்கள் செய்ய ரொம்ப உகந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வீக பூஜைகள் நடைபெறுவது வழக்கமாகவே இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நமக்கு பௌர்ணமி எப்போ அப்படின்னு பார்த்தீங்களா, பிப்ரவரி பதினொன்று மாலை ஆறு ஐம்பத்தாறுக்கு தொடங்கி பிப்ரவரி பன்னெண்டு நைட்டு ஏழு இருபத்தி மூணுக்கு முடியுதுன்னு சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தைப்பூசமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக இணைந்து வரும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து முருக பகவானை வழிபடுவது வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது வெறும் வானியல் நிகழ்வு மட்டுமல்லங்க, பல கணா கலாச்சாரங்களோட வாழ்க்கை முறையிலும் ஆன்மீக நம்பிக்கையிலையும் இடம்பெற்றுள்ள ஒரு முக்கியமான அம்சம்னு சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நிகழும் பௌர்ணமி நாட்களை பற்றி நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. பௌர்ணமி என்பது சந்திரனுக்குரிய நாளுன்னு சொல்லலாங்க. ஜாதகத்தில் சந்திர திசை பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி நாளிலும் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையிலும் நம்ம வருடத்தோட மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றுன்னு சொல்லலாங்க. இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாக பௌர்ணமி சொல்லப்படுதுங்க. சந்திரனின் ஆற்றல்கள் அதிகரிக்கும் நாளில் அம்மன் வழிபாடும், தீப வழிபாடும், சிவ வழிபாடும், மந்திர ஜபம், தியானம் போன்றவற்றில் ஈடுபடுவது மிகவும் உயர்ந்த பலனை நமக்கு தரணும்னு சொல்லலாங்க. பௌர்ணமி தினத்தில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளை பெற்று தரும்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த நாளில் சத்யநாராயண குரு பூஜை செய்வதால் வறுமை நீங்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு செய்யும் வழிபாடுகள் மகாலட்சுமியோட அருளை நமக்கு முழுமையாக பெற்றுத்தரும்னு சொல்லலாங்க. பௌர்ணமி தினங்களில் திருவண்ணாமலை, பர்வதமலை, திருப்பரங்குன்றம், பழனி உள்ளிட்ட தலங்களில் பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கிரிவலம் வருவது வருவாங்க. ஒவ்வொரு மாதத்திலுமே ஒவ்வொரு கிழமையிலும் கிரிவலம் வருவதற்கு தனித்தனியான பலன்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. கிரிவலம் வரும்போது சந்திரனோட கதிர்கள் மலையின் மீது பட்டு நம்ம மீது படும்போது தெய்வீக சக்திகள் வந்து அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும், பாவங்களை நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வீக பெண் சக்தியை வழிபடுவது செழிப்பு, வீரம், அறிவு, செல்வம் போன்றவற்றை மகிழ்வச்சை ஆசீர்வதிக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்யநாராயண வடிவில் விஷ்ணுவை வழிபடுவது மிகுந்த செல்வம், ஒட்டுமொத்த நல்வாழ்வை அளிக்குன்னு சொல்லலாங்க. இந்த பௌர்ணமியில நம்ம விரதம் இருந்து வழிபடுவதால மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியாக செய்யும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வத்திற்கு உங்கள் பிரார்த்தனையை செலுத்துவதற்கான வழிகளாக தீ சடங்கு, அபிஷேகம் போன்றவைகள் நடக்குன்னு சொல்லலாம்.
பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பழக்கத்தில் இருந்து பௌர்ணமி வழிபாடு சமீப காலமாக அதிகரிக்கிறதுன்னு தாங்க சொல்லலாம். பௌர்ணமி இரவில் கடற்கரை அல்லது ஆற்றங்கரையோரம் இருக்கும் கோவிலில் வழிபடுவது, இரவு பௌர்ணமி நிலவின் வெளிச்சத்தில் கோவிலில் பூஜை செய்வது உள்ளிட்டவை காலங்காலமாகவே வழக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. தற்போது பௌர்ணமி என்றாலே பிரசித்தி பெற்ற கோயில்களான திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது, திருச்செந்தூர் பௌர்ணமி நிலவில் கடற்கரையில் தங்குவது, சதுரகிரி யாத்திரை உள்ளிட்டவை பிரபலமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குன்னு பார்த்தங்க. பௌர்ணமி நாளில் தான் தெய்வங்களும் ஆசீர்வதிக்கிறார்னு சொல்லலாங்க. தெய்வங்களுக்கான திருக்கல்யாணம் நடந்து, உதாரணமாக தை மாத பௌர்ணமி அன்று முருகப்பெருமானுக்கு மிக விசேஷமான தைப்பூச திருவிழா நடைபெறுங்க. பங்குனி மாத தை பௌர்ணமி அன்று எல்லா தெய்வங்களும் திருக்கல்யாணங்கள் நடைபெறும்னு சொல்லலாங்க. பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ஆகியவை விசேஷம்னு சொல்லலாங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது புவியில இருந்து காணும்போது நிலவு முழுமையான வெளிச்சத்துடன் தோற்றமளிக்கும் நாளை தான் பௌர்ணமின்னு சொல்லலாங்க. அது மாதிரி வானியலின்படி கதிரவன் மற்றும் நிலவிற்கு இடையே புவி வரும் நாளை தான் முழு நிலவுன்னு சொல்லலாங்க. அப்போது கதிரவனோட வெளிச்சம் வந்து நிலவின் முற்பக்கத்தின் மீது முழுமையாக பதிகிறதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பௌர்ணமி நாளில் நம்ம தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. நிலவு ஒளியில அனைவரும் அமர்ந்து சாப்பிடுவது, கோயிலுக்கு செல்வது ஆகிய பழக்கங்களை நம்முடைய முன்னோர்கள் வந்து பழக்கமாகவே வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் பௌர்ணமி தினத்தன்னைக்கு இறை வழிபாடு செய்வதால வீட்டில் அதிர்ஷ்டமும் நிறைவான செல்வமும் இருக்கும்னு சொல்லலாங்க. பௌர்ணமி பூஜை செய்வதால மாங்கல்ய பாக்கியம் நிலைத்திருக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்து சமயத்துல இன்னும் நிலவுகின்ற இயற்கை வழிபாடுகள்ல இந்த பௌர்ணமி பூஜையும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. இந்த நாள்ல சந்திரனிலிருந்து அதிகப்படியான வெளிச்சம் பூமிக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த காரணத்தினால பௌர்ணமி நாட்கள்ல இரவுகளை மக்கள் கொண்டாடி இருக்காங்கன்னு சொல்லலாங்க. அருகில் இருக்கும் நீர்நிலைகள்ல கரை கரைகள்ல சென்று பொழுதினை கூடி ஒன்றாக கழிப்பதிலும் வீடுகளிலிருந்து வெளிவந்து மக்கள் கூடி கொண்டாடவும் இந்த வெளிச்சம் பயன்படுகிறதுன்னு சொல்லலாங்க. பண்டைய வழிபாட்டின் நீட்சியாக இன்றும் இந்து சமயத்தினர் இந்த விழாவினை சிறப்பாக கொண்டாடுறாங்கன்னு சொல்லலாங்க. பௌர்ணமி நாளில் காலையில் எழுந்திரிச்சிட்டு உண்ணாமல் இருந்துட்டு பௌர்ணமி பூஜையை முடித்த பின்னாடி உண்ணுதலை நம்ம பௌர்ணமி விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. வருடத்திற்கு பன்னெண்டு நாட்கள் இவ்வாறு பௌர்ணமி விரதம் இருந்தது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொன்றிற்கும் பௌர்ணமி வருகையில் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுகிறாங்க. பொதுவாக தமிழ் மாதங்களில் வருகின்ற பௌர்ணமியில் சில நட்சத்திரங்க நாட்களில் வரும் என கணக்கிடப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பௌர்ணமி நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று வாழ முடியும்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதம் வைகாசி விசாகம், ஆனி மாதம் சாவித்ரி விரதம், ஆடி மாதம் சாவித்ரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆவணி மாதம் ரட்சாபந்தனம், ஆவணி அவிட்டம், புரட்டாசி மாதம் உமா மகேஸ்வர விரதம், ஐப்பசி மாதம் சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் விழா, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீப திருவிழா, கார் மார்கழி மாதம் திருவாதிரை விரதம், தை மாதம் தைப்பூசம், மாசி மாதம் மாசி மகம், பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் என ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு சிறப்பு பௌர்ணமியாக கொண்டாடப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அனைவரும் பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கு ஏற்றி சூரிய பகவானை வழிபட்டு வந்தால் நல்ல வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நைவேத்தியமாக வெள்ளை பாயாசம் நைவேத்தியம் படைப்பது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. வழிபட்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும்னு சொல்லலாங்க. தை மாதம் வரும் பௌர்ணமியில் திருவிடை மருதூர் திருக்கோயிலில் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. அனைவரும் அதில் கலந்து கொண்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பௌர்ணமி என்பது சிறந்த நாளாக இருக்குன்னு சொல்லலாங்க. கிரிவலம் வருவது, திரு ஆலய தரிசனம் செய்வது, திருக்கோபுர தரிசனம் செய்வது, ஸ்ரீ பெருமாள் திருக்கோயிலில் நடைபெறும் ஸ்ரீ சத்யநாராயண பூஜையில் பங்கு கொள்வது, காலத்தை நிர்ணயம் செய்யும் ஸ்ரீ காலபைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதாலும் சிவபெருமானை வழிபடுவதாலும் முருகப்பெருமானை வழிபடுவதாலும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பக்தர்கள் அனைவருமே இந்த தைப்பூசமும் பௌர்ணமியும் ஒன்றாக இணைந்து வரும் இந்த நாளை மிகச் சிறப்பாக கொண்டாட பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. தைப்பூசம் அப்படிங்கிறது தமிழ் சமுதாயத்தில் முக்கியமான ஒரு பண்டிகைன்னு சொல்லலாங்க. இது ஆண்டுதோறுமே தை மாதத்தில் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதங்களில் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் தை தைப்பூசம் பிப்ரவரி பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. தைப்பூசம் தமிழ் கலாச்சாரத்தில் முக்கியமான நாளுன்னு சொல்லலாங்க. இது தமிழ் நாட்காட்டின் தை மாதத்தின் பூர்வ நட்சத்திர நாளை குறிக்கிறதுன்னு சொல்லலாங்க. இந்த நாள் பெரும்பாலுமே முருகப்பெருமானை வழிபடுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பூச நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கிறதுனால இந்த நேரம் தைப்பூசத்துக்கு உகந்த பண்டிகையாக கொண்டாடலாம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி புராண கதைகளின்படி சூரபத்ரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கு பெரும் தொல்லையாக இருந்தாங்க. அவரை வெல்ல முருகப்பெருமான் தனது தாயார் பார்வதி தேவியால் வழங்கப்பட்ட வேலை பயன்படுத்தினாங்க. இந்த வெற்றி தீமையின் மீது நன்மையின் ஜெபத்தை குறிக்கிறதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் தொடங்கிய தைப்பூச திருவிழா இப்போது பல கலாச்சார வரலாறும் கொண்ட ஒரு பன்னாட்டு கொண்ட இது ஒரு உலகமாகவே பிரபலமாகி விட்டதுன்னு சொல்லலாங்க. பழனியில் அமைஞ்சுள்ள முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி மலை கோயிலில் இந்த திருட விழாவுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து வழிபாடு செய்யும் காட்சிகள் ஆன்மீகத்தின் உயரிய வடிவமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சிங்கப்பூரில் தைப்பூசம் தேவ துண்டாயுதபாணி கோயிலில் போன்ற கோயில்களில் மையமாக கொண்டு கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. ஏராளமான பக்தர்கள் வந்து கிலோமீட்டர்கள் தொலைவில் நடைபயணம் செய்து பக்தியுடன் திரளாக ஜோராக வராங்கன்னு சொல்லலாங்க.
பக்தர்கள் அனைவருமே தைப்பூசத்திற்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்து தங்களோட உடல் மற்றும் மனதை சுத்தப்படுத்துகிறாங்கன்னு சொல்லலாங்க. விரதத்தின் போது சைவ உணவு, தினசரி பூஜை மற்றும் தியானம் முக்கிய பங்கு வகிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் வந்து தங்களோட உடல்ல வேல் மற்றும் கம்பிகளை துளைத்து காவடி எடுக்கிறது தங்கள் பகுதியை பக்தியை வெளிப்படுத்துங்கன்னு சொல்லலாங்க. முருகரோட சிலையை தூக்கி கொண்டு பாடிக்கொண்டு ரொம்ப ஹாப்பியாக வராங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில்களில் சிறப்பு பூசைகள், அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. All views.